இது பாருங்க, இந்த கிருஷ்ணகிரி தருமபுரி நண்பர் தமிழரசனுடைய உறவினர் வீடு. இப்போ பாருங்க, இங்கே குளிக்கிறதுக்கு அருமையான வட்டக்கிணறு. இப்போ நான் இதுலேருந்து குளிக்க போகிறேன். மேலேருந்து டைவ் அடிக்க போகிறேன். பாரு, கெண்டை மீன் நிறையா இருக்குது, எல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் இந்த கோலார் தங்கவயலிருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க. நண்பர்களும் உறவினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அருமையான இடம்தான். சித்தர் பயிற்சி பள்ளி தொடங்குறதுக்கு நல்ல இடம்தான். ஆ அங்கே தமிழரசன் முதல்ல சித்தர் ஆக்குவோம். ஒரு சிறந்த மருத்துவராக மாற்றி ஏழாம் அறிவு பெற்ற மருத்துவராக மாற்றிடுவோம். இப்போ வருவார் அவரே, சின்ன வேலையாக வெளியே போயிருக்காரு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா குளிக்க போகிறேன். சரியா? குளித்து ஒரு டைவ் அடிக்க போகிறேன். நீங்கள் பார்க்கலாம். இப்போ போயிட்டு இருக்குது, இப்போ இப்படி ஆகிட்டு இருக்குது. சரி, குளிக்கிட்டா
இல்ல,
அப்படியே மிதக்கலாமா?
அந்த ஃப்ளோட்டிங் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, பாடி அவ்வளோ லைட்டாக இருக்கும். ஆமா, பெங்களூர்ல ஒருத்தன் பண்ணிருந்தானா, எங்க போனாலும் தெரியல. ஹேண்டிகேப் அந்த மிஷின் இருந்தான். நாற்பது ரவுண்டு ஸ்விம்மிங் பூல் அடிச்சுட்டு அப்படியே தேங்கிட்டு வருவான்.
ஆன் பண்றது தானே வந்ததை. இல்ல, கால் போக மாட்டேங்குது.
புறா வீடியோடா
இல்ல, கால் போல வந்ததை ஆன் பண்ணி பேச வேண்டியது தானே.
ஆள்.
நகரு, நானும் போறேன்.
பாப்பா கையில படு, அம்மா கையில படு. இப்படி படு, இப்படி படுங்க. ஏங்க இப்படி படுக்க வைங்க, நீச்சல் அடிக்கிற மாதிரி. ஆ, அப்படி படுக்க வைங்க. மூச்சை பிடிச்சிருந்தாங்க.
அதுக்கு தான் மேம்.
ஒரே நாள் தான் புறப்பட கட்டி ஒரு நாளைக்கு டயர் கூட்ட டயர் இருக்குல்ல, அது ஒரு நாள் போட்டு அமுக்கு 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 சரியா போயிடும்.
ஆமா,
அது
கத்துக்குதான் கத்துக்குதான். இப்போ பயம் வந்துச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ தூக்கி போட சரியா இருக்கும். ஏன் ஒன்றாகாதுப்பா?
அண்ணா, நீங்க மூச்சு பிடிச்சிருந்தீங்க தானேங்க?
ஆமாம், செய்யலாமே, யாரும் செய்யலாம்.
ஆ,
அது ஒன்றும் இல்லை. பார்த்த மாதிரி பார்த்து
ஆ
கொஞ்சம் உஷாரா போ.
தண்ணியில் போட்டு
ஆ அதுதான் பார்க்கணும்.
கொஞ்சம் விட்டா சாமி அடிச்சிடுவேன்.
பாப்பா கை மேல படு, அப்பா கை மேல.
அது ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ணாது, பயப்படாது.
இப்ப படுத்துருந்தா அந்த மாதிரி படு பாப்பா.
இந்த மாதிரி இடத்துல தான் கற்றுக்கணும்.
ஆ
இந்த மாதிரி இடத்துல தான் தவறினா கற்றுக்கணும். டயர் மட்டும் இல்லை மாட்டிக்கிட்டு கூட்ட டயர் இல்லையா, போட்டு சுற்றில மாட்டிக்கிட்டு
ஆமா,
அதெல்லாம் முக்குண்ணா, அதெல்லாம் முக்கும்.
என்ன குதிச்சா உள்ள போகாது.
அந்த டயர் டியூப் இருக்கு பாருங்க, அது போட்டாதான் முக்குதுல காத்து பிடிச்சி.
ஆமாம்,
டைம் டைம் முக்கியம்.
அதுதான் கூட்ட டயரை காற்றடிச்சு இப்படி மாட்டிக்கிட்டீங்கன்னா ஒன்றாகாது, அப்படியே அழகா நீச்சல் பழகிறது. புரியுதா?
இங்க பாரு, ஸ்பைடர் ஸ்பைடர் ஸ்பைடர்மேன் ஸ்பைடர்.
சரி,
அந்த செருப்பு கீழே போடு, செருப்பு இருக்கு, அது கீழே போடு. அந்த செருப்பு இருக்கு பாரு, அதே மிதக்கலாம்.
எங்க எங்க
கருப்பா செருப்பு இருக்கு போடு.
அது இல்ல.
ஆ,
அதான்டா கருப்பு அது.
ரெண்டுமே.
அந்த இப்படி.
போயிட்டு வந்த பாரு அண்ணா, அங்கிருந்து அந்த ப- ப- அது கிருஷ்ணகிரி டேம் தண்ணி.
இது உங்க மாமாதுரா, இது உங்க அப்பாதுரா.
போடு டேம் தெரியாதா?
அதெல்லாம் காவல் தண்ணி கிருஷ்ணகிரி டேம்.
ஆ
காவல் தண்ணி அந்த காவல் போகிறது நம்ம நிலம் தான். கிருஷ்ணகிரி காவல்.
இது டாடி.
இது அந்த அவங்க அண்ணன்
இந்த காவி இங்க ஒன்றரை ஏக்கரும் இப்போ வந்து இங்க ஒன்றரை ஏக்கரும் அப்பாவுது. பாப்பா அப்பா கை பிடிக்க போற அந்த மாதிரி செய் நீ கூட.
எங்கே சார் ரெண்டு சார்? எங்கே சார் ரெண்டு சார் இருக்கு?
போ பாப்பா.
ஏய் ஏடா போடா.
அப்பா செய்ய சொல்லலாமா?
அவனுக்கு இழுத்து வா இழுத்து போட்டு.
ஏய் இவ்வளோ பாப்பா பாரு எவ்வளோ தைரியமா இருக்குதா டேய்.
அது ஏன் இங்க இங்க குச்சிருக்கிற வீட்டு தான் நமக்கு தான் தெரியும்.
அரசு தானே இருக்குன்னு போயிட்டுப்பான்.
அரச பையனுக்கும் குடும்பத்து அப்ப வந்து பயம். இது அது முட்டை பயம்.
ஒரு ஒரு கால் கிலோ ஒரு ஒரு கால் கிலோ ஒரு ஒரு கால் கிலோ.
தண்ணி கம்மியா தண்ணி கம்மியாகும் போது கீழே மணல் நல்லா தெரியும். கீழே வரைக்கும் இறங்கி, ஆனால் தண்ணி மணல் இறங்குங்க, கீழே கல் வரைக்கும் இறங்கிடுறாங்க.
அது பேச மாட்டான் அவ்வளோ போதும்
டேம் தண்ணி வந்தால் இந்த மூணு கல் மட்டும் ரொம்பாது, மீதி எல்லாம் ஃபுல்லாக ரொம்பிடும்.
வாங்க பாப்பா, போதும் வாங்க வாங்க.
அப்பா இந்த பக்கம் நடக்கிறத விட்டாரு. இதெல்லாம் ரெடி பண்ணணும்னா இப்போ அப்பா தான் ரெடி பண்ணணும். கணக்கு மட்டும் கேட்பாங்க, எதுக்கு இவ்வளோ நீ செய்யணும் ஒப்படைச்சாலும் செய்ய மாட்டேங்கிறது. சரி தண்ணி கம்மியானாதான் செய்கிறேன்னாங்க, தண்ணியே கம்மியாகல.
நல்லா இவ்வளோ பெருசு மீன் பார்த்தேன் பார்த்தேன்.
எல்லாத்துக்கும் கட்டினா கூட ஒரு இது இவ்வளவுதான் ஒரு ஒரு நாலு அடி அஞ்சு அடி குறையுது, அவ்வளவுதான்.
மீன் மீன் பெரிய மீன் இருக்கு. ஆ இல்ல
எல்லாத்துக்குமே கட்டினா கூட.
அவரி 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 இருக்கு, ஆறாண்டு இருக்கு.
ஆ ஆ
தண்ணி எப்பவும் குறையாம இருக்கிறதுனால நல்லா இருக்கு.
ஆ தண்ணி குறையிட்டே இல்லை.
பக்கத்தில் அணை இருக்கிறதுனால நீர்த்துக்கு பயங்கரம்.
ஆ தண்ணி கூட ரொம்ப க்ளீனாக இருக்குது.
ஆ.
எடா.
மணல்.